வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் எங்கும் நிறைந்த குரு மகான்களையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சுக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பார். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. அதாவது சினம் தவிர்த்தல் என்ற சிந்தனையை ஆழ்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதுல உங்களுக்கு பிராக்டிஸ் கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன் நான், இல்லையா? நமக்கு யார் யார் மேல் சினம் வருகிறது, என்ன காரணத்தினால் வருகிறது, ஏன் இந்த பயிற்சி வந்து நான் ஒரே நாள்ல ஷார்ட்டா சொல்லி முடிச்சிட முடியும், பட்டு ரிசல்ட் இருக்காது. அதனாலதான் உங்களுக்கு பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா இந்த பயிற்சியை வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அதை நீங்க பிராக்டிஸ் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், சரிங்களா? நேரடி வகுப்புகள் வந்தா கூட சொல்லிட்டு கொஞ்ச நேரம் டைம் கொடுத்து பண்ணி பார்க்க சொல்லுவாங்க, அவ்வளவுதான். பட் நீங்க இப்போ ஆன்லைன்ல அட்டன் பண்றதுனால உங்களுக்கு நிறைய நேரம் வந்து நிச்சயமா கிடைக்கும். நமக்கு வகுப்பும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருக்கிறதுனால இப்ப சொல்ற விஷயங்களை ஏதோ கேட்டுட்டு மட்டும் விட்டுற வேண்டாம், தயவு செய்து. நிச்சயமா அதை வந்து செயல்படுத்தி உங்க வாழ்க்கையில பயன்படுத்தி வெற்றி காணணும். அதுக்கு தான் நம்ம இந்த இதை வைக்கிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அப்போ அந்த சினம் ஏற்படுற ஒரு நபரை எடுத்து அவர் மேல ஏற்படக்கூடிய சினத்துக்கான காரணங்களை எல்லாம் எழுதி அதுல என்னோட பங்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பண்ணிருப்பீங்கன்னு நம்புறோம். இது பண்ணீங்கன்னா தான் ரிசல்ட், சரிங்களா? நாம் இந்த பயிற்சி முடிக்கிறப்போ ஒரு தெய்வீக மனிதராக எல்லோரும் விரும்பக்கூடிய, எல்லோரும் மதிக்கக்கூடிய ஒரு நபராக நாம மாறணும் அப்படின்னா, மகிழ்ச்சியா வாழணும் அப்படின்னா இதெல்லாம் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் வந்து நடக்கும். சரிங்களா? சரி சரி, இப்ப என்ன பண்ணியிருக்கிறோம்? எல்லார் பேரையும் எழுதி அவங்களுக்கு நம்மளுக்கும் கோபம் வர்றதுக்கான காரணத்தை எழுதி அதுல நம்மளோட பங்கு என்னங்கிறத நாம ரியலைஸ் பண்ணியிருக்கோம். இப்ப நீங்க கரெக்டா பண்ணியிருந்தா தெரியும், நிறைய விஷயம் நாம தான் காரணமா இருப்போம். கடைசிக்கு எந்த காரணம் கிடைக்கலைனாலும் நமக்கு ஒரு காரணம் இருக்குது, வினைப்பதிவு இல்லையா? உங்களுக்கு ஒரு திட்டு வருதுன்னா யாரும் உங்களை வந்து திட்டிட முடியாது அவ்வளவு சீக்கிரமா. ஏன்னா இது இயற்கை நியதி, செயலுக்கு விளைவு. அப்ப ஒரு விளைவு வருதுன்னா ஒரு செயல் இல்லாம விளைவு வராது. செயல் நமக்கு தெரியாம இருக்கலாம். அப்ப எனக்கு ஒரு கோபப்பட்டு ஒரு பேச்சு வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு இது சொல்லுவாங்க, இந்த மாதிரி சினம் தவிர்த்தல் நம்முடைய ஆசிரியர் ஒருத்தர் நடத்திட்டு இருந்திருக்காரு. சினம் படக்கூடாது, பொறுமையா இருக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறப்போ, சினத்தை பத்தி ரொம்ப பேசிட்டு இருக்கிறப்போ அவர் திடீர்னு அவருக்கு சினம் வந்துருச்சு. என்னங்க சார் இப்படி சொல்றீங்க, எப்படி கோவப்படாம இருப்பீங்க, என்னவெல்லாம் பண்றாங்க தெரியுமா அப்படி ஆரம்பிக்கிறாரு. என்னங்கய்யா பண்ணாங்கன்னு கேட்டா, இந்த மாதிரி நான் வந்து பஸ்ஸில் வந்துட்டு இருந்தேன், 60 சீட்டுமே ஃபுல்லா இருந்தது. பஸ் ஃபுல்லா சீட்டு ஃபுல்லா எல்லாரும் ஆள் இருந்தாங்க. ஒரு ஸ்டாப்ல பஸ் நின்னுச்சு. அதுல ஒருத்தர் ஏறினாரு, ரொம்ப ஜைஜாண்டிக்கா இருந்தாரு. வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை கட்டிட்டு இருந்தாரு. அவர் ஏதோ பஸ்ல வர்ற மாதிரி தெரியல, கொஞ்சம் பெரிய ஆள் ஆட்டு இருக்குது, கொஞ்சம் முரட்டுத்தனமாவும் இருந்தாரு, மீசையெல்லாம் வச்சிருந்தாரு. அவர் ஏறுறப்போ எல்லா சீட்டுமே ஃபில்லா இருந்தது. ஏதோ ரவுடியா அரசியல்வாதியான்னு தெரியல. அப்படியே அங்கேயும் இங்கேயும் சுத்தி சுத்தி பார்த்தாரு, சீட் எதுவும் இல்லை. அப்படியே நேரா வந்தாரு. நான் நடுவுல உட்கார்ந்துட்டு இருந்தேன். ஓங்கி ஒரு அறை விட்டாருங்கய்யா. எந்திரா மேலைனாரு. நான் என்ன பண்ணேனே தெரியல, எந்திரிச்சிட்டேன். அவர் உட்காந்துட்டாருங்கய்யா அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி ஒரு அவமானம் பாருங்க. சரி, எனக்கு அப்படியே பயங்கரமா கோவம் வந்துச்சு. பட் ஆள் சைஸை பார்த்துட்டு நாம கோவப்பட்டோம்னா நம்ம கதி இன்னும் மோசமாயிருன்னு சொல்லி கம்முன்னு விட்டுட்டேன். ஏங்கய்யா இப்படி நடக்குது? இத்தனை பேர் இருக்கிறப்போ, 60 பேர் இருக்கிறப்போ என்னை விட ஒல்லியானவன் இருக்கிறான், என்னை விட சின்னவங்க இருக்கிறாங்க, பட் என்னை ஏங்கய்யா வந்து அடிச்சாரு அப்படின்னு கேட்டு. அப்ப அதுக்கு அந்த ஆசிரியர் சொன்னாராமா, உங்களுக்கு யாரையாவது அடிக்கிற பழக்கம் இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஓ, நல்லா இருக்குதே, என்னோட மனைவி இவர் என்ன பண்றாரு, அடிக்கடி போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாரு. சரி, இப்போ நீங்க அவங்கள அடிச்சீங்க இல்லையா, அந்த அடிச்சப்ப அவங்க மனசுல ஒரு துன்ப உணர்வு வந்திருக்கும் இல்லையா? உங்களை அடிக்கலாம்னு நினைச்சிருப்பாங்க, ஆனா முடியாது. ஏன்னா கணவரா போச்சு, அடிக்க முடியாது, அவங்க பெண்கள் வேற, சரியா? ஆனா அந்த கோபம் உள்ள இருந்திருக்கும். அப்போ இவங்க அடிச்சு அடிச்சு அந்த துன்ப அலை, சாப அலை, எனக்கு மட்டும், நான் மட்டும் ஆம்பளையா இருந்திருந்தா உன்னை வச்சு செஞ்சிருப்பேன்னான்னு சொல்றாங்க இல்லையா, அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு கர்மா அவங்ககிட்ட கிரியேட் ஆயிடுச்சு. இப்ப அந்த கர்மா உங்ககிட்ட பதிவு வந்துருச்சு. ஒருத்தர் துன்புறுத்துறீங்க அடிச்சு, அப்ப உங்களுக்குள்ள அந்த கர்மா உள்ள வந்து நின்றுச்சு. இப்போ நீங்க அந்த பஸ்ல உட்காந்துருக்கீங்க, அவர் பஸ்ல ஏறுறாரு. ஏறினோன்னையும் யாரோ ஒருத்தர் அடிச்சு எந்திரிக்க வச்சு உட்காரலான்னு தான் அவர் நினைக்கிறாரு. பட் உங்களோட கர்மா இருக்குல்ல, அது வந்து கூப்பிடுமாமா அவரோட கர்மாவை. தெரியாது, இது சூக்குமமா நடக்கும். உங்களோட கர்மா அவரோட கர்மாவை வந்து கூப்பிடுது. அண்ணாச்சி வாங்க வாங்க வாங்க, நான் தான் நான் தான், அதே ஆள் நான் தான், வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு உங்க பக்கத்தால வந்து ஓங்கி அப்பி இருக்கிறாரு. அதனால இது வந்து நீங்க எங்கேயோ கொடுத்தது திரும்பி வந்திருக்குது, அதான் உண்மை. அதனால எதுவுமே வந்து கொடுக்காதது வராது. அப்ப நம்ம மேல ஒருத்தர் கோவப்படுறாரு அப்படின்னா அது காரணத்தோட பட்டாலும் சரி, காரணம் இல்லாம பட்டாலும் சரி, ரெண்டு விதமான கோபமே வரும். காரணத்தோட கோபம் வரும், காரணம் இல்லாம கோவப்படுறதையும் நம்ம பார்த்துருக்குறோம். காரணத்தோட கோபம் வந்தா கூட நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். பட் காரணம் இல்லாம கோபம் வந்தா நம்ம அக்செப்ட் பண்றது இல்லை. ஆனா நல்லா புரிஞ்சுக்கோங்க, காரணம் இல்லாம கோபம் வராது. காரணம் இப்ப இருக்காம இருக்கலாம், புரியுது இல்லைங்களா? காரணம் இப்போ இல்லாம இருக்கலாம். ஆனா முதல்ல காரணம் இருக்குதா இல்லையாங்கிறத நாம் என்ன பண்ண முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அது கர்மால் இருக்குது. இந்த ஜென்மத்தில இருக்கலாம், இல்ல போன ஜென்மத்துல அப்பா அம்மாவை அடிச்சு அந்த பாவம் இருக்கலாம், இல்ல அதுக்கு முந்தின ஜென்மத்துல தாத்தா பாட்டி அடிச்சு அந்த பாவம் இருக்கலாம், தெரியாது. அப்ப காரணம் இல்லாம வராதுன்னு முதல்ல புரிஞ்சுக்குங்க. தெரிஞ்ச காரணத்தை எழுதிக்கோங்க. நான் நேற்று சொன்னேன்ல, சமைக்கிறதுக்கு லேட்டு, நான் காய்கறி வாங்கிட்டு வர்றது தப்பு, சரியா? அவங்க லேட்டா நான் வர்றப்ப கோவப்படுறாங்க, அப்ப லேட்டா வர்றது என்னோட தப்பு.
சரிங்களா? வீட்டை சுத்தபத்தமா வச்சுக்கிறதுக்காக ஹஸ்பண்ட் கோவப்படுறாரு, அப்ப நான் சுத்தமா வச்சுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. இப்படி என்னோட பொறுப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு நம்மளை சரி பண்ணணும். அப்படி தெரியாததுக்கு என்னோட கர்மாதாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். சரிங்களா? கர்மா புரிஞ்சிருச்சுனாலே மேக்சிமம் எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிரும். அப்போ நம்மளோட கர்மா தான் இப்படி செயல்படுது அப்படிங்கறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிட்டாவே ஓகே இல்லைங்களா? சரி, இரண்டாவது நம்மளோட காரணத்தை கண்டுபிடிச்சு நம்ம மாத்திக்கிறதுக்கு முயற்சி பண்றோம். அப்ப இதனுடைய விளைவை நம்ம யோசிக்க சொன்னோம். ஒவ்வொரு முறை சண்டை போடுறப்போ அந்த விளைவை நம்ம யோசிச்சோம்னா அடுத்த முறை சண்டை போட்டாலும் இதுதான் நடக்க போகுது. இப்போ உங்களுக்கு விளைவு நல்லது வேணுமா துன்பம் வேணுமா? நல்லதுதான் வேணும்னா நாம வேற வழி மாத்திக்கணும். இல்ல துன்பம், கஷ்டம், துக்கம், ரெண்டு பேரும் வெறுப்பு, சரிதானே, அது வேணும் அப்படின்னா நம்ம அதே மாதிரி இருக்கலாம். புரியுதா இல்லைங்களா? அப்ப என்ன விளைவு வருதுன்னு நம்ம யோசிச்சு வச்சுட்டா விளைவு அதே வேணுமா வேற வேணுமா நம்ம தான் கையில முடிவெடுக்க வேண்டிய தன்மையில் இருக்கிறோம். அப்ப அதே விளைவு வேணும் அப்படின்னா நீங்க அதே மாதிரி நடந்துக்கலாம். நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டோம், பேசாம இருந்தோம் இல்லையா? 10 நாள் அவங்க ஊருக்கு போயிட்டாங்க, ஏதோ ஒன்று நடக்குது சம்திங். அப்போ அப்படி நடந்தா ஓகேனா அப்படி விட்டுறலாம். இல்லை எனக்கு நல்ல சுமூகமான இது வரணும், சண்டை வரக்கூடாது அப்படின்னா மகரிஷி என்ன சொல்றாங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேர் சண்டை போடுற இடத்துல ஒரு ஆள் விட்டு கொடுத்துட்டா சண்டை நின்றும். நல்லா பாருங்க, உண்மையா? ரெண்டு கொக்கி மாட்டி இழுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு கொக்கியை ஸ்ட்ரைட் பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு கொக்கி என்ன பாடுபட்டாலும் உங்களை மாட்ட முடியாது, அங்க சண்டை வராது. இப்ப யார் விட்டு கொடுக்கறது, இந்த கோபம் வர்றப்ப யார் விட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது தான் இங்க பெரிய பிரச்சனை. நான் எதுக்கு விட்டு கொடுக்கணும் தானே கேட்கிறோம். மகரிஷி என்ன சொல்றாரு, நீங்க ஒரு பந்து வாங்கிட்டு வர்றீங்க, ஒரு பால் வாங்கிட்டு வர்றீங்க. அதாவது யாரோ ஒருத்தர் வாங்கிட்டு வர்றாங்க உங்க வீட்டுக்கு. உங்க வீட்டுல ரெண்டு பசங்க இருக்காங்க, ஒருத்தர் 10வது படிக்கிறான், ஒருத்தர் 5வது படிக்கிறான்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேர் இருக்காங்க, ஒரு பால் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்ப பாலை கொடுக்குறாங்க குழந்தைகிட்ட. ரெண்டு குழந்தையும் எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சண்டை பிடிக்கும் இல்லையா? இது நம்ம பார்த்துருக்குறோம். அப்ப அந்த ரெண்டுல யாருக்கிட்ட நீங்க போய் விட்டு கொடுன்னு சொல்லுவீங்க? 5வது படிக்கிற பையன்கிட்டயா? சொல்ல மாட்டீங்க. 10வது படிக்கிற பையன்கிட்ட தான் சொல்லுவீங்க. டேய் அவன் தான் சின்ன பையன், கொஞ்சம் விடுறான், அப்புறம் வாங்கிக்கலாம் விடுறான் அப்படி சொல்றீங்களா? ஏன்? ஏன்னா அவனுக்கு அறிவு ஜாஸ்தியா இருக்கும். 10வது படிக்கிறான்னா அவனுக்கு கொஞ்சம் மெச்சூர் இருக்கும். சரி பரவாயில்ல சின்ன பையன், நாமளும் சின்ன பையனா இருந்தப்ப ஆசைப்பட்டு ரொம்ப, இப்ப அவன் தானே வச்சுக்கிட்டு அப்புறம் வாங்கிக்கலாம். கொஞ்சம் அறிவு ஜாஸ்தியா இருக்கும், புரிதல் ஜாஸ்தியா இருக்கும், சிந்தனை ஜாஸ்தியா இருக்கும், விரிவு ஜாஸ்தியா இருக்கும். அப்ப அவங்ககிட்ட போய் நம்ம சொல்றோம். சின்ன பையன்கிட்ட போய் சொன்னீங்கன்னா அவன் அடம் பிடிப்பான், அவனுக்கு புரியாது, அவனுக்கு அறிவு கம்மி, அறிவு இன்னும் விரியல. அப்ப மகரிஷி என்ன சொல்றாங்கன்னா, உங்க குடும்பத்துல யாருக்கு அறிவு விரிஞ்சிருக்கோ, யாரு புத்திசாலியோ, யாரு அறிவாளியோ, நீங்க என்ன பண்ணுங்க, விட்டு கொடுங்கிறார். யாருக்கு புத்தி கம்மியா இருக்கோ அவங்க சண்டை போட்டே இருக்கலாம். சரிங்களா? பெரும்பாலும் நம்ம ரெண்டு பேருமே சண்டை போடுறோம். இனிமேல் நாம என்ன பண்ணலாம், அவங்க கொஞ்சம் அறிவு கம்மியா இருக்காங்க, புத்தி கம்மியா இருக்கு. இப்போ ஒரு பைத்தியம் வந்து உங்ககிட்ட சண்டை போட்டுச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? கம்முன்னு போவீங்களா, இல்ல மறுபடியும் சண்டை போடுவீங்களா? ஒரு நாய் வந்து உங்ககிட்ட குலைக்குது, என்ன பண்ணுவீங்க? திருப்பி குலைப்பீங்களா, ஓரமா போயிருவீங்களா? அது மாதிரி யார் நம்மளை வந்து கோவப்பட்டாலும் நாம என்ன பண்ணணும், அறிவுல உயர்ந்தவங்கிறத காமிக்கிறதுக்கு அந்த கோபத்தை நிறுத்திட்டு நம்ம போயிடணும். சரிங்களா? இது ஒரு புரிதல். எனக்கு அறிவு மெச்சூர்ல இருக்குது, ஏதோ ஒரு காரணத்தினால இந்த சண்டை வந்துருச்சு. ஆமா உண்மைதான், ஏதோ ஒரு காரணத்தினால இந்த சண்டை வந்துருச்சு, உண்மைதான். பட்டு அதை போக்குறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதான ரொம்ப முக்கியம் இல்லையா? நானும் மறுபடியும் பழையபடி சண்டை கட்டிட்டே இருந்தா அது சரி வராது இல்லையா? மறுபடியும் நாமளும் சண்டை போட்டே இருந்தோம்னா அது சரியா வராது. அப்ப அந்த இடத்த மாற்றி அமைப்பதற்கு நாம் ஒரு முயற்சி பண்ணணும். அந்த முயற்சி எடுக்கிறவங்க நாமளா இருக்கணும். அப்ப அந்த இடத்துல நம்ம விட்டு கொடுத்து போகணும், சகித்து கொள்ளணும், ஏற்றுக்கொள்ளணும். அப்ப இது நாம தான் முன்னெடுக்கணுங்கிறத மகரிஷி சொல்றாங்க. நமக்கு தான் இந்த சிந்தனை இருக்கு, நமக்கு தான் கோபத்தால் எவ்வளவு துன்பம் வரும்னு தெரியும். அப்போ நாம தான் கொஞ்சம் பொறுமையா அவங்களோட குணம் எப்படி, அவங்களோட இயல்பு எப்படி, அது ஒரு காரணத்துலதான் நடக்குது, சரிதானே, அவங்களுக்கு அறிவு பற்றாக்குறையா இருக்குதுங்கிறதையெல்லாம் புரிந்து கொண்டு நாம விட்டு கொடுத்து போனா சினம் இருக்காது.
சரிங்களா? இப்ப விளைவை நம்மால மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும் இல்லையா? ஒரு நீங்க வச்சிருக்கிற இடத்துல மாங்காய் காய்க்கணுமா தேங்காய் காய்க்கணுமா நீங்க தானே முடிவு பண்ணணும். மாமரத்துக்கு விதை போட்டு வச்சீங்கன்னா மாங்காய் காய்க்குது, தென்னை மரத்துக்கு விதை போட்டு வச்சீங்கன்னா தேங்காய் காய்க்குது இல்லையா? அப்ப விளைவு என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி செயலை செய்யணும்னு சொல்றாரு மகரிஷி. செயலை தேங்காய் வச்சுட்டு மாங்காய் வரணும்னு சொன்னா வராது. அப்ப நான் இப்படி நடந்துகிட்டா இதுதான் விளைவு வரும்னா நீங்க சிந்திக்கணும். நான் ரொம்ப முக்கியமான விஷயமா சினம் தவிர்த்தல்ல சொல்றேன். நான் என்ன பண்ணணும், எனக்கு எங்கெல்லாம் கோபம் வருதுன்னு பார்க்கணும், அந்த இடத்த எடுக்கணும். அந்த இடத்த நான் இப்படி இனிமேல் நடந்துக்க மாட்டேன், இப்படி நடந்துட்டால் இந்த மாதிரி எல்லாம் விளைவு வந்துருச்சு, இனிமேல் இப்படிதான் நடந்துக்குவேன். சரியா? அந்த கிளிப் அங்க கிடக்குது, எனக்கு கோபம் வருது, இத்தனை நாள் சண்டை போட்டேன், இனிமேல் கிளிப்பை பார்த்தேன்னா எடுத்து அழகா ஓரமா வைப்பேன், இல்லாட்டி நான் அதை கண்டுக்காம போயிருவேன். ரெண்டுல ஏதாவது ஒண்ணு பண்ணணும். சண்டை போடக்கூடாது. சாப்பாட்டுல சாம்பார்ல உப்பு கம்மியா இருக்குது, ஒன்னா உப்பு கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு போட்டு சாப்பிடுவேன், இல்லாட்டி அப்படியே சாப்பிட்டு போயிருவேன். முடிவெடுக்கணும், ஸ்ட்ராங்கா முடிவெடுக்கணும். நம்மளுடைய எண்ணத்துல ஸ்ட்ராங்கா நினைச்சு சங்கல்பம் பண்ணணும். இனிமேல் இந்த இடத்தில் இப்படிதான் நடந்து கொள்வேன், இனிமேல் இந்த இடத்தில் இப்படிதான் நடந்து கொள்வேன். அப்படி எண்ணத்தை ஆழமா சங்கல்பமா போட்டு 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 அந்த நபர் கூட அந்த சூழல் போறப்ப அவேர்னஸா இருக்கணும். தவம் பண்றது அதுக்கு தான். தவம் பண்றது எதுக்குங்க? அவேர்னஸா இருக்கிறதுக்கு தான் தவம் பண்றோம். சரிங்களா? அப்ப தவம் பண்ணி அவேர்னஸா அவங்க கூட இருக்கிறப்ப அந்த சூழல்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு வார்த்தை நம்மளை மீறி போயிடக்கூடாது, அப்படி கவனமா இருக்கணும். அப்படி இருந்தோம்னா சினம் தவிர்த்தல் மிகப்பெரிய வெற்றி தான். மகரிஷி என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நபரை மட்டும் எடுத்துக்கோங்க ஒரு வாரத்துக்கு. இந்த ஒரு நபரை சொன்னாங்கன்னா அந்த ஒரு நபரை மட்டும் எடுத்துக்கோ ஒரு வாரத்துக்கு. அந்த நபர்கிட்ட மட்டும் கோவப்படாம இருக்கணும்னு முடிவு பண்ணிக்கோங்க, சங்கல்பம் பண்ணிக்கோங்க, பொறுமையா இருந்துக்கணும் என்ன சொன்னாலும். அப்ப அந்த நபர் என்னென்ன சொல்லுவாங்கன்னு நமக்கு தெரியும். அதெல்லாம் நீங்க மனசுல நல்லா கற்பனை பண்ணி பாவனை பண்ணி வச்சுக்கணும். இவர் இதை சொன்னா நான் இத்தனை நாள் இப்படி பேசிட்டு இருந்தேன், சண்டை வந்து, இனிமேல் இப்படி சொல்ல மாட்டேன், இப்படித்தான் சொல்லுவேன், கவனமா இருப்பேன், விழிப்போடு இருப்பேன். நீங்க சங்கல்பம் பண்ணி பண்ணி அந்த ஒரு நபர்கிட்ட மட்டும் கவனமா இருந்து சக்சஸ் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளவுதாங்க, முடிஞ்சது. இதுதான் மிகப்பெரிய சேலஞ்ச். சொல்றதுக்கெல்லாம் ஜாலியா இருக்கும், நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், ஆனந்தமா இருக்கும். பட் செயலுக்கு வர்றப்ப கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும். பட் முடியாததுன்னு கிடையாது. நம்ம தெளிவா முயற்சி பண்ணணும். ரெண்டாவது, அந்த நபர்கிட்ட இந்த இந்த இடத்துல இப்படி இப்படி நடந்துக்குவேன்னு சங்கல்பம் பண்ணோம்ல, அது கூடவே அந்த நபர் நமக்கு பண்ண நல்லதெல்லாம் இருக்குமில்ல, நிறைய நல்லது பண்ணியிருப்பாங்கல்ல அந்த நபர் இல்லையா? அந்த நல்லது எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து அவங்கள என்ன பண்ணணும், வாழ்த்தணும். அதான் கஷ்டம் இல்லையா? இந்த நபர் எத்தனையோ நமக்கு நல்லது பண்ணியிருக்கிறாங்க, உண்மைதான். அந்த நல்லதையெல்லாம் நினைச்சு நம்ம வாழ்த்திட்டே வர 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 இந்த வாழ்த்து அலை அவங்களுக்குள்ள போய் என்ன மாற்றம் செய்யணும் வாழ்த்து மயணும்னு பார்த்துருக்குறோம். அப்ப நம்ம அவங்க எந்த அளவுக்கு வாழ்த்துறோமோ அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள மனதுல மாற்றம் ஏற்பட்டுரும். அந்த மாற்றம் தான் சினம் தவிர்த்தலுக்கு மிக முக்கியமான விஷயம். நாமளும் என்ன பண்ணுவோம், அவங்க நமக்கு செஞ்ச நல்லதெல்லாம் யோசிக்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனா இது அவ்வளவு சீக்கிரம் வராது. ஒருத்தங்க செய்யற கெட்டது சீக்கிரம் வந்துடும் நம்ம மனசுல. பட் அவங்க செஞ்ச நல்லது அவ்வளவு சீக்கிரம் நம்ம மனசுல வராது. அப்ப நீங்க என்ன பண்ணணும், ரொம்ப யோசிக்கணும். அவங்க நமக்கு என்னவெல்லாம் நல்லது செஞ்சிருக்காங்கன்னு நல்லா சிந்திச்சு பார்க்கணும். நிறைய நல்லது செஞ்சிருப்பாங்க. அந்த நல்லதெல்லாம் சிந்திச்சு, இத்தனை நல்லது செஞ்சிருக்காங்க எனக்கு, ரொம்ப நன்றி, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் நீங்க சொல்ல சொல்ல அப்பதான் தெரியும் இவ்வளவு நல்லது செஞ்சிருக்கிறாங்க. சரி, கொஞ்சம் கொஞ்சம் தப்பு இருக்குது, சரி பரவாயில்ல, அது என்னோட கர்மா தான் இப்படி வேலை செய்யுது, சரி நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு நீங்க வந்துட்டா வாழ்க்கை எப்படி இருக்குன்னா சொர்க்கமா இருக்கும் இந்த வாழ்க்கை, இல்லைங்களா? சரி, இது எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணணும். இப்ப என்ன பண்ணணும், சினம் 1 2 3 4 வரிசை எண் போட்டுக்கிறீங்க. யார் மேலெல்லாம் கோவம் வரும்னு எழுதுறீங்க. அதுல ஒரு நபர் அவங்க உறவு முறை என்னங்கிறதெல்லாம் எழுதிக்கோங்க. எல்லாத்துக்குமே 10 பேருக்கு எழுதிருங்க. அதுல ஒரு நபர் யார் மேல அதிகம் கோபம் வருதோ அவங்கள முதல்ல எடுங்க. அந்த நபருக்கும் நமக்கு என்ன காரணத்தினால கோபம் வருதுங்கிறத லிஸ்ட் போடுங்க. அதுல என்னோட பங்கு என்ன இருக்குதுன்னு பாருங்க. சரிங்களா? என்னோட பங்கை நான் எப்படி சரி பண்ணிக்கிறதுன்னு பாருங்க. சரியா? அதுக்கப்புறம் அவங்களுக்கும் நம்மளுக்கும் கோபம் வந்தப்போ நாம எந்த மாதிரி செயல் பண்ணி எப்படி விளைவு வந்துச்சுன்னு யோசிச்சு பாருங்க. அந்த விளைவு நமக்கு வேணுமான்னு பாருங்க. அந்த விளைவை மாத்தி அமைக்கணும்னா நான் எப்படி நடந்துக்கணும்னு நீங்க சிந்திங்க. அதன்படிதான் நடந்துக்குவேன்னு சங்கல்பம் பண்ணுங்க. நல்லா தியானம் பண்ணி அதை தொடர்ந்து சங்கல்பமா பண்ணிட்டே இருங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த நபர் நமக்கு செஞ்ச நல்லதையெல்லாம் நினைச்சு பாருங்க. அந்த நபரை நல்லா வாழ்த்திட்டே வாங்க தொடர்ந்து. சரிங்களா? அந்த நபர் கூட இருக்கிறப்ப ரொம்ப அவேர்னஸா கவனமா இருந்து பழகுங்க. நிச்சயமா சினம் தவிர்க்கப்படும். 100% தவிர்க்கப்படும், மாற்று கருத்தே இல்லை. பட் இது பிராக்டிக்கலா பண்ணா மட்டும்தான் தவிர்க்கப்படும். இல்லாட்டி 1000 வருஷம் இல்லை 10,000 வருஷம் நம்ம வாழ்ந்துட்டே இருந்தாலும் சினம் போகாது, இல்லையா? சரி, நான் இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணணும். அதை நான் உங்களுக்கு அடுத்த வகுப்புல அதை பற்றி நான் ஷேர் பண்றேன். சினம் தவிர்த்தல அது ரொம்ப ஹைலைட், ஒவ்வொன்றுமே ஹைலைட் தான். இப்ப நான் சொன்ன விஷயத்தை நீங்க தயவு செய்து அன்பர்களே, நான் கொஞ்ச நேரம் பேசுறேன்னு தயவு செஞ்சு எடுத்துக்க வேண்டாம். என்ன பேசுறேங்கிறது ரொம்ப முக்கியம்.
அதை நம்ம எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றதுங்கிறது ரொம்ப முக்கியம். நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கிறதுனால பிரயோஜனம் இல்லை. செய்து கடைபிடித்து அதனுடைய பலனை நம்ம அனுபவிச்சோம்னா அதுதான் மிகப்பெரிய விஷயம். சரி, அந்த விதத்துல நீங்க தயவு செய்து அன்பர்கள் என்ன பண்ணணும், இப்ப நான் சொன்ன விஷயத்த பக்காவா பிளான் பண்ணி எழுதி அது என்னவெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு தயவு செஞ்சு ஹோம்ஒர்க் பண்ணுங்க, தற்சோதனை பண்ணுங்க. இதுதான் உங்க வாழ்க்கையை மாற்றும், வேற எதுவுமே உங்க வாழ்க்கையை மாற்றாது. சரிங்களா? அதை கடைபிடிக்கிறது முக்கியம். அதுக்கு முன்னாடி அதுக்கு திட்டமிடணும். இந்த இந்த இடத்துல கோபம் வருது, இந்த காரணத்தினால கோபம் வருது, இதனாலதான் கோபம் வருது, நான் என்னை மாத்திக்கிறேன், அவங்க இப்படி சொன்னால் நான் இனிமேல் இப்படிதான் நடந்துக்குவேன், இந்த இந்த சூழல்ல நான் இப்படி இப்படிதான் நடந்துக்குவேன், இதனோட விளைவை நான் நன்மையா பெறுவேன். சரிங்களா? இப்படி எல்லாம் தொடர்ந்து சங்கல்பம் பண்ணி அவேர்னஸா இருங்க. நிச்சயமா சினத்தை தவிர்க்க முடியும். அது ரொம்ப முக்கியமான கான்செப்ட். புரிதல் அப்படிங்கிற டாபிக்ல நம்ம பேசணும். இங்க இன்சார்ஜா இருக்கிறவங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. புரிதல் அப்படிங்கிற டாபிக்ல நம்ம பேசணும். அதை அடுத்த வகுப்புல நம்ம பேசுவோம். சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி. காலம் கருதி நிறைவு செய்வோம். அனைவருக்கும் நன்றி. அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.